இங்க ஒரு பொண்ணுக்கு பயங்கரமா வயிறு வலிக்குது. ஃபர்ஸ்ட் டைமா வலிக்கிறனால இந்த பொண்ணுக்கு என்னன்னே தெரியல. அதனால ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்கலாமேன்னு கேட்டா, பொண்ணுங்களுக்கு மாசம் மாசம் இது மாதிரி வலிக்கும், நீ பக்கத்து மெடிக்கல்ல போய் பேடு வாங்கிக்கோன்னு சொல்றா. உனக்கு தான் அம்மா இல்ல இறந்துட்டாங்களே, உங்க அப்பா கிட்ட போய் கேளுன்னு சொல்றா. இவ அப்பா கிட்ட போய் கேட்கலான்னு போகும்போது இவளுக்கு கூச்சமா இருக்கிறனால நான் கீழே போயிட்டு வந்துடுறேன்ப்பான்னு சொல்றா. கீழே மெடிக்கலுக்கு போனதும் வாங்குவாளேன்னு பார்த்தா அங்கேயும் வாங்காம இவ மேலேயே வந்துடுறா. அதனால அவங்க வீட்லயே இருக்கிற சின்ன சின்ன துணியனா கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறா. இந்த பொண்ணு காலையில ரொம்ப நேரமா தூங்கிட்டு இருக்கிறனால அவங்க அப்பா வந்து எழுப்பி ஸ்கூலுக்கு போலையான்னு கேக்குறப்ப, எனக்கு வயித்த வலிக்குதுப்பா, உடம்பு முடியலன்னு சொல்றா. சரிம்மான்னு சொல்லிட்டு வெளியில போறப்பதான் இவங்க அப்பாக்கு அந்த பொண்ணுக்கு என்ன நடந்திருக்குன்னே புரியுது. அவங்க அப்பா பொறுமையா அந்த பொண்ணு கிட்ட போய் உட்காந்து, என்ன மன்னிச்சிருமா, நீ ரொம்ப பெரிய பொண்ணாயிட்ட, நான் அதை கண்டுக்காம விட்டேன், உனக்கு நடக்கிறது periods, மாசம் மாசம் இது மாதிரி நடக்கும்னு சொல்றாரு. அதனால மாசம் மாசம் ஸ்டொமக் பெயின் வரதான் செய்யும், அதனால ஹீட் பேக் வாங்கி வயித்துல வச்சுக்கிட்டா வலி குறையும்னு சொல்றாரு. அதனால இந்த டைம்ல உனக்கு கோவம் வரும், இரிட்டேட்டிங்கா இருக்கும், மூட் ஸ்விங்கா வரும்னு சொல்றாரு. ஆனா இதுக்குனா காரணம் நீ சின்ன பொண்ணுல இருந்து பெரிய பொண்ணா மாறிட்டு இருக்க. அதனால அந்த பொண்ணுக்கு பேடனா வாங்கிட்டு வந்து கொடுத்து நீ 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா இதை யூஸ் பண்ணணும், இதுனா ரொம்ப நல்லதுமான்னு சொல்றாரு. நீ இனிமே எதுக்குமே கூச்சப்படக்கூடாது, பீரியட்ஸ பத்தி நீ கவலைப்படாத, periods மூலமா தான் இன்னொரு உயிர் உருவாகிறதுக்கான சக்தி உனக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பொண்ணும், எனக்கு அம்மா இருந்திருந்தா கூட இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டாங்க, நீ தான்ப்பா பெஸ்ட் டேடுன்னு சொல்றா.